ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நாச்சியார் திருமொழி நாலாம் பத்து எட்டாவது பாசுரத்துலேருந்து பார்க்க போகிறோம். சரியா? ஆவல் அன்புடையார்தம் மனத்தன்றி மேலவன் மேவலன், தப்பாக படிச்சிருக்கேனா? மேவலம் மேவலன் மேவலன் தான் கரெக்டு. விரைசூழ் துவராபதி காவலன் கன்று மேய்த்து விளையாடும் கோவலின் வரில் கூடிடு கூடலே. ஆவல் அன்புடையார்தம் மனத்தன்றி மேவலன் விரைசூழ் துவராபதி காவலன் கன்று மேய்த்து விளையாடும் கோவலன் வரில் கூடிடு கூடலே. அந்த கூடல் தெய்வத்தை கூப்பிட்றா நம்ம படிச்சிருக்கோம். கூடலேன்னா கூடல் தெய்வத்தை சொல்கிறான்னு அர்த்தம். இது கண்ணன் வந்தால் என்னோட சேனை சேர்த்து வைன்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அங்கே மேலே எழுதிருக்கிறது பாருங்க, ஆவல் அன்புடையார்தம் மனத்தன்றி மேவலன். மற்ற மனசு மேலே ஆசைப்பட மாட்டான், இவன் மேலே பிரியமாக இருக்கிறவன் மேலே மேவலன். மேவலன் தானே இது, மேவுகின்றவன் அர்த்தம். அப்புறம் விரைசூழ் துவராபதி காவலன், அது கடற்கரை ஓரத்தில் இருக்கிறதுனால அதில் ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, கடல் பிராணிகளோட அது நாத்தம் சொல்கிறதா வாசனைன்னு சொல்கிறது, அந்த வாசனை இருந்துகிட்டே இருக்கும். துவரா துரோ அது பேர் என்ன, துவாரகையில். அதைத்தான் விரைசூழ்னு போட்டிருக்கார். அங்கே ம சோலைகள்லாம் ஒன்றும் கிடையாது, சுற்றி வர கடல். கடல்லேருந்து ஒரு கவிச்ச நாத்தம் வருமா? அப்படி சொல்லக்கூடாது. அந்த நாத்தத்தை தான் விரை சூழ்னு எழுதியிருக்கார். விரை சூழ் துவராபதி காவலன் கன்று மேய்த்து விளையாடும் அவர் கோவலன் அந்த ஆயன் வரில் கூடிடு கூடலே. படிக்க முடியுமா? ஆவல் அன்புடையார்தம் மனத்தன்றி மேவலன் விரைசூழ் துவராபதி காவலன் கன்று மேய்த்து விளையாடும் கோவலன் வரில் கூடிடு கூடலே. கொண்ட கோல குரல் உருவாய் சென்று பண்டு மாவலிதன் பெருவேள்வியல் அண்டமும் நிலனும் அடி ஒன்றினால் கொண்டவன் வரில் கூடிடு கூடலே. அர்த்தம் ஆறுது உங்களுக்கு? கொண்ட கோல குரல் உருவாய் சென்று மற்றவாள்லாம் பார்த்து அதிசயிக்கப்படும்படியான அழகான வாமனன். இந்த வாமனன் உருவ இருக்கே ரொம்ப உயர்வான, ரொம்ப அழகாக இருப்பாராம் பெருமாள். என்ன நன்னா ஏமாற்றணும், அதிகமாக ஏமாத்துறதுக்கோசரம் ரொம்ப அதிகமாக அழகாக இருக்கணும், புரிஞ்சுங்களா? அதனால் கொண்ட கோலக்குரல் உருவாய் சென்று பண்டு மாவலிதன் பெருவேள்வியில். அர்த்தமாக இருது உங்களுக்கு? அண்டமும் நிலனும் அடி ஒன்றினால் கொண்டவன் வரில் கூடிடு கூடலே. நான் ஒன்றும் அர்த்தமே சொல்ல போகிறதில்ல, பாசுரம் படிக்க முடியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கொண்ட கோல குரல் உருவாய் சென்று பண்டு மாவலிதன் பெருவேள்வியில் அடி ஒன்றினால் கொண்டவன் வரில் கூடிடு கூடலே. இந்த அண்டமும் நிலனும் அடி ஒன்றினால், ஒரே அடியினாலேயாம், ரெண்டாவது அடி வைக்கிறதுக்கு இடம் இல்லை போல இருக்கு, மேலே பெருசாக போயிட்டே இருக்கு போல இருக்கு. அடி ஒன்றினால். அடுத்த பாசுரம். பழகு நான் மறையின் பொருளாய் மதம் ஒழுகு வாரணம் உய்ய அளித்த எம் அழகனார் அழியாட்சியர் சிந்தையுள் குழகனார் வரில் கூடிடு கூடலே. பழகு நான் மறையின் பொருளாய் மதம் ஒழுகு வாரணம் உய்ய அளித்த எம் அழகனார் அழியாட்சி அணியாட்சியர் சிந்தையுள் குழகனார் வரில் கூடிடு கூடலே. இந்த பழகு நான் மறையின் பொருளாய் வேத வேதத்துக்கெல்லாம் கருத்தாக இருப்பவன் அர்த்தம் வேறு ஒன்றும் இல்லை. மதம் ஒழுகு வாரணம் உய்ய அளித்த கஜேந்திரனை கொடுத்த அந்த இது மதம் ஒழுகு வாரணம் உய்ய அளித்த எம் அழகனார் கண்ணனை சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அணியாட்சியர் சிந்தையுள் குழகனார், அவன் சிந்தையில் எப்பொழுதும் குழுமி இருப்பவன். அது சிந்தையில் எப்பொழுதும் அதனுடைய அசோசியேட்டுன்னு அர்த்தம். குழு குழகனார்னா சேர்ந்திருக்கிறவர் அதோட. அப்படிப்பட்டவர் அவர் வரில் கூடிடு கூடலே. படிக்க முடியும்னு நினைக்கிறேன். பழகு நான் மறையின் பொருளாய் மதம் ஒழுகு வாரணம் உய்ய அளித்த எம் அழகனார் அணியாட்சியர் சிந்தையுள் குழகனார் வரில் கூடிடு கூடலே. ஊடல் கூடல் உணர்தல் புணர்தலை நீடு நின்ற புகழ் ஆட்சியர் கூடலை குழற்கோதை முன்கூறிய பாடல் பத்தும் வல்லார்க்கு இல்லை பாபமே. ஊடல் கூடல் உணர்தல் புணர்த புணர்தலை நீடு நின்ற புகழாட்சியர் கூடலை குழற்கோதை முன்கூறிய பாடல் பத்தும் வல்லார்க்கு இல்லை பாவமே. ஊடல் கூடல் சண்டை போடுறது சேர்ந்து இருக்கிறது. உணர்தல் புணர்தல், உணர்தல்லாம் க கற்பனை பண்ணிக்கிறது உணர்றது, புணர்தல் உண்மையாகவே சேர்ந்து இருக்கிறது. புணர்தலை நீடு நின்ன நிறை புகழ் ஆட்சியர், ஆட்சியர்களுக்கு ரொம்ப புகழாம், ரொம்ப நாளாக இருக்கிற புகழ். நீடு நின்ற நிறை புகழ் ஆட்சியர் கூடலை இந்த சேர்ந்து இருந்ததை குழற்கோதை முன்கூறிய குழற்கோதை முன்கூறிய. இந்த குழர்னு போட்டிருக்காள் என்ன அர்த்தம்? கூந்தலை உடையன்னு சொல்லி புரிஞ்சுக்கணுமா? அழகிய கூந்தலை உடைய ஆண்டாள் முன்கூறிய பாடல் பத்தும் வல்லார்க்கு இல்லை பாவமே. படிக்கலாமா? ஊடல் கூடல் உணர்தல் புணர்தலை நீடு நின்ற புகழாட்சியர் கூடலை குழற்கோதை முன்கூறிய பாடல் பத்தும் வல்லார்க்கு இல்லை பாவமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.